ராஜம் கிருஷ்ணன் அவர்களை பற்றி பேச திருமிகு சவிதா அவர்களை அழைக்கிறேன். கவிஞர், எழுத்தாளர். ஊன்முகிழ் மிருகம் என்ற கவிதை தொகுப்பும் கானூறு மலர் என்ற சிறுகதை தொகுப்பும் இவருடையது அதிகம் கவனிக்கப்பட்டவை. திரைக்கதை மற்றும் வசனகர்த்தா, திரைக்கதை எழுத எழுத்தாளர் மற்றும் வசனகர்த்தா. இந்த நாயகி நிகழ்வின் ஒருங்கா ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவர் திருமிகு சவிதா அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல வந்து கார்த்திக் புகழேந்தி முள்ளும் மலர்ந்ததை பற்றி ரொம்ப நல்லா சொல்லியிருந்தாங்க. அதில் அந்த வினோபாவை பற்றி சொல்லியிருந்தாங்க இல்லையா? ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் வந்து அவங்க கிட்ட போய் ஜெய அதாவது முதல்ல ஜெயபிரகாஷ் நாராயண் கிட்ட போய் இந்த நாவலை பற்றி பேசி முன்னுரை எழுத கேட்டிருக்காங்க. அவரை சந்திக்க முடியாததுனால வினோபாவே அவர்கள்கிட்ட போய் கேட்டிருக்காங்க. வினோபாவே வந்து நான் மறுத்திருக்கார். முதல்ல நான் வந்து இது கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து தன்னோட காரியங்களில் ரொம்ப தீர்க்கமாகவும் ரொம்ப அடமாகவும் பிடிவாதமாகவும் இருந்து அதை முடிச்சுட்டு தான் வருவாங்க. அந்த மாதிரியான ஒரு தன்னோட காரியத்தை முடிக்கிறதுல தீர்க்கமானவங்களா இருந்திருக்காங்க ராஜம் கிருஷ்ணன். அப்போ வந்து அந்த நூலில் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு, தமிழில் போட்டு கொடுத்துருக்காரு. பாபாவின் ஆசீர்வாதம் அப்படின்னு வந்து ஹிந்திலையும் தமிழ்லையும் அவர் எழுதி கொடுத்துருக்காரு. அது முதல்ல இந்த முள்ளும் மலர்ந்ததும் அதோட தொடர்ச்சியாக அதை காமிக்கணும்னு ஆசைப்படுறேன். இதை இதில் காமிச்சிருக்கேன். இந்த ராஜம் இந்த முள்ளும் மலர்ந்ததும் இதில் சரி ஓகே பரவாயில்ல. முதல்ல வந்து இந்த நாயகி நிகழ்வு ஆரம்பித்ததை பற்றி காலையில் தீபா அறிமுக உரை சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி அதில் எப்படி நான் தொடர்பான அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு டூ மினிட்ஸ் சொல்லிடுறேன். புத்தக கண்காட்சியில் வந்து ராஜம் கிருஷ்ணன் அரங்கம் அதை பார்த்துட்டு நாங்கள் எல்லாம் ஒரு குழுவாக நின்றுட்டு இருந்தோம். அப்போ நான் ரேவா கிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன், ராஜம் கிருஷ்ணனுக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. என்ன தொடர்புன்னா, நான் வந்து கிராமத்தில் தான் தர்மபுரி சார்ந்த க கிராமங்களில் தான் நான் படித்தேன். ஒரு இடத்துல படிக்காமல் நிறைய மாறி மாறி படிக்க வேண்டி இருந்தது. என்னுடைய அம்மாவுடைய அலுவல் அந்த மாதிரி இருந்ததுனால. அப்போது சென்னையில் கிழக்கு தாம்பரத்தில் கரெக்டாக ராஜம் கிருஷ்ணன் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருந்த ஒரு இடைநிலை பள்ளியில் நான் ஒரு எட்டு மாதம் படித்தேன். செவன்த்து மட்டும் அந்த காலாண்டு முடிஞ்சு ஒரு எட்டு மாதம் படித்தேன். அப்போ வந்து ஒரு போட்டி நடத்தினாங்க. எங்கள் கிராமத்து பக்கத்துலலாம் எந்த போட்டியும் நடத்தினதில்லை, எந்த இதுலேயுமே நான் கலந்துக்கிட்டதே இல்லை அதுக்கு முன்னாடி. அப்போ தான் ஃபஸ்ட்டு பேச்சு போட்டி கலந்துக்கோன்றாங்க. நானும் உடனே இந்த பிளெண்டிங் லைப்ரரி போய் சித்தியெல்லாம் எடுத்து ரமணிச்சந்திரன் கதையெல்லாம் படிப்பாங்க, அவங்களோட சேர்ந்து படிச்சுட்டு இருந்தேன். அப்போ அந்த நாமக்கல் கவிஞர் சுப்பிரமணிய பாரதி பாரதியோட நினைவு நாள் அன்னைக்கு அதுக்கு பேசுகிறதுக்கு சொல்லியிருக்காங்க. நான் போய் அதில் எடுத்து குறிப்பெல்லாம் எடுத்து இதே மாதிரி நடுங்கிக்கிட்டே பேசி பேசிட்டேன். பேசினதுக்கு வந்து அவங்க ராஜம் கிருஷ்ணன் அவங்க தான் தலைமை தாங்கியிருக்காங்க. எனக்கு வந்து இரண்டாம் பரிசு கொடுத்தாங்க, ஒரு பேனா கொடுத்தாங்க. அதை நான் என்னோட ஆசீர்வாதமாக நினைக்கிறேன். முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அந்த பேனா தான் எனக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்துருக்குது. அது எனக்கு ரொம்ப நெ நெருங்கின தொடர்பாக ஆயிடுச்சு. ஸோ ராஜம் கிருஷ்ணன் பற்றி பேசும்போதே ஆத்மார்த்தமாக அந்த நெருக்கம் வந்து எனக்கு வந்துடுச்சு. இன்னும் அதோட அந்த அந் அவங்க வந்து அந்த பேச்சு முடிச்சுட்டு அங்கேருந்து நடந்தே போனாங்க. நாங்கள்லாம் ஒரு பின்னாடி ஒரு பத்து பேர் போனோம். அவங்க வந்து எங்கே போனாலும் எளிமையாக அந்த போரூர் தெருவில் குடியிருந்தாங்க. நான் இப்போ கூட போய் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி போய் அதை போய் அந்த இடம்லாம் பார்த்துட்டு வந்தேன். போரூர் தெரு, கிழக்கு தாம்பரம், அந்த அந்த லைனே வந்து கம்பன் தெரு, காளிதாசன் தெரு, அந்த இடமே வந்து நிறைய பேருக்கு பழக்கமாக இருந்திருக்குது. பாரதி அவர்கள் எல்லாம் கூட காலையில் குறிப்பிட்டிருந்தாங்க. அவங்களோட குணாம்சமே பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கிறது தான் அவங்களோட குணாம்சமே. எல்லா இடத்துலையும் எளிமை, பஸ்ஸில் போகிறது, ஃபோன் கூட யூஸ் பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரியான ஒரு குணாம்சம் மிக்கவங்க. அப்புறம் அவங்களோட எழுத்தில் இருக்கிற பன்முகத்தன்மை, நாற்பது நாவல்கள் எழுதியிருக்காங்க, நிறைய சிறுகதைகள் எழுதியிருக்காங்க, வானொலி நாடகங்கள் எழுதியிருக்காங்க, கட்டுரை தொகுப்புகள், அப்புறம் ஆலிவர் ட்விஸ்ட் அப்படிங்கிறத வந்து சிறார் இலக்கியம் மொழிபெயர்ப்பு செஞ்சுருக்காங்க, மலையாளத்துலேருந்து மொழிபெயர்ப்பு செஞ்சுருக்காங்க, சிறார் இலக்கியம் முடிச்சிருக்காங்க, கவிதை எழுதியிருக்காங்களாம். அது வந்து பதிப்பகம் இல்லை, பதிப்பிடப்படலை அப்படின்னு சொல்லிட்டு அகிலன் கண்ணன் அவர்கள், அகிலன் எழுத்தாளர் அகிலன் அவர்களின் மகன் கண்ணன் அவர்கள் தான் அவங்களுடைய பெரும்பாலான நூலை பதிப்பித்திருக்கிறார்கள். அவர் சொன்ன தகவல் இது. நிறைய கவிதை எழுதியிருக்காங்க. அந்த கவிதை எதில் பார்த்தேன் அப்படின்னா, அதாவது மொத்தம் நாற்பது நாவல், எனக்கு கிடைச்சது வந்து இருபத்தி மூணு நாவல் கிடைச்சது. இருபத்தி மூணு நாவலில் பாதி டிஜிட்டல், தமிழ் விர்ச்சுவல் அகாடமியில் கிடைச்சது, பிடிஎஃப்ல கிடைச்சது, திருட்டு பிடிஎஃப்ல கிடைச்சது, அப்புறம் நூலாக கிடைச்சது, அதுக்கப்புறம் சில பேர்கிட்ட கடன் வாங்கினது. ஒருத்தர் வந்து பேர் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாரு, அதனால சொல்ல முடியல, அவருக்கு நன்றி சொன்னோம். அவர் என்ன பண்ணாருன்னா ஒரு நாவலை ஃபோட்டோ ஃபோட்டோவாக எடுத்து அனுப்புனார் எனக்கு. அந்த ஃபோட்டோவை ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி படித்தேன். அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு நாவல் படித்தேன், கட்டுரை தொகுப்பு படித்தேன். கிட்டத்தட்ட ராஜம் கிருஷ்ணன் கூடவே வாழ்ந்தாச்சு அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் எல்லாரும் எழுதின கட்டுரைகள், கே பாரதி எழுதியிருக்காங்க, அம்பை எழுதியிருக்காங்க, நிறைய பேர் வந்து கொண்டாடி இருக்கிறாங்க. ஏன் கொண்டாடி இருக்காங்க அப்படின்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் நான் எதுவாக நினைக்கிறேன்னா, அவங்க தொடர்ந்து மூட நம்பிக்கைகளை மறுத்திருக்காங்க. தன்னுடைய குடும்பத்துக்குள்ளேயும் தன்னுடைய சமூகத்துக்குள்ளேயும் நடந்த எல்லா மூடத்தனத்தையும் தொடர்ந்து விமர்சிச்சிருக்காங்க. எந்த இடத்துல யார் என்ன பேசினாலும் அதுல ஏதாவது தப்பு இருந்தா தைரியமா குரல் கொடுத்துருக்காங்க. சாகித்ய அகாடமியில வந்து இருக்கும்போது நம்ம தீஜாவோட ஒரு சிறுகதை தொகுப்புக்கு கூட இல்லை, அதில் வந்து சில பெண்ணியத்துக்கு எதிரான கருத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி அப்போவே எதிர்த்து பேசியிருக்கிறாங்க. ஜெயேந்திரர் அவர்கள் வந்து ஒரு பெண்ணை பற்றி ஏதோ ஒன்று சொன்னதுக்காக தரிசு, அதாவது விளையாத நிலம் அப்படின்னு ஒரு பெண்ணை சொன்னதுக்கு எதிர்த்து பேசி கட்டுரை எழுதியிருக்காங்க. அவங்களுடைய குணாம்சம் எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு அறியாத பெண், படிக்காத பெண், பள்ளிக்கு செல்லாத பெண், சிறு வயதிலேயே குடும்ப கூட்டு குடும்பத்துக்கு வாழ்க்கைப்பட்ட பெண், அப்படியெல்லாம் அவங்க எந்த தடையுமே என்னைக்குமே வச்சுக்கல. நான் சாதிப்பேன், நான் என்னால் முடியும் அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு முக்கிய காரணமாக அவருடைய கணவர் முத்துகிருஷ்ணனையும் நம்ம சொல்ல வேண்டி இருக்குது. முத்துகிருஷ்ணன் வந்து அவர் வந்து இலக்கிய பரிச்சயத்தில் அவர் எந்த இடத்துலையுமே குறிப்பிடப்படலை. எனக்கு இந்த கதை தெரியும். இப்போ வந்து கமலா விருத்தாச்சலம் அவர்களுக்கு அவங்க கணவரே வந்து ஒரு தூண்டுகோலாக இருந்திருக்கலாம். இவர் தூண்டுகோலாக இருந்தாரா இல்லையான்னு தெரியல, ஆனால் ஒரு தடையா என்றைக்குமே இல்லை. ஒரு அவங்க சொல்கிறாங்க அவங்களுக்கு ப்ரௌன் பேப்பரில் எல்லாத்தையும் ஃபைல் பண்ணி வைப்பாராம், அந்த மாதிரி நிறைய உதவிகள் செய்திருக்காங்க. அவர் எந்தெந்த ஊருக்கு போனாங்களோ அந்த ஊரில் இருந்த எல்லா மனிதர்களையும் இவங்க கூருணர்வோட அப்சர்வ் பண்ணி அத்தனையும் எழுதியிருக்காங்க. இந்த குந்தா ப்ராடக்டில் இது பண்ணும்போது தான் அந்த சம்பல் அதை பற்றி எழுதியிருக்காங்க. ஊட்டி நீலகிரி ப்ராஜெக்ட் அப்போ வந்து தான் குறிஞ்சி தேன் எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய அலைவாய்க்கரையில் எழுதியிருக்காங்க. உப்பள உப்பளத்தில் நடக்கிற விஷயங்கள் பற்றி எல்லா ஜேர்னருமே வித்தியாசமான ஜேர்னர், அந்த ஊருக்கே போயிடுவாங்க. இவங்க சொன்ன மாதிரி கார்த்திக் புகழேந்தி சொன்ன முக்கியமான அந்த பாதையில் பதிந்த அடிகள் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆவணம்னே சொல்லணும். நாம மணலூர் மணியம்மை பற்றி நமக்கு இல்லைன்னா அப்படி தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. அவர் சொன்னது போக சில விஷயங்கள் வந்து எனக்கு சொல்ல வேண்டி இருக்குது. நான் அதில் இருக்க எல்லாரையும் சொல்ல, ஒரு சிறுகதை, ஒரு நாவல், ஒரு வரலாறு, இது மூணுத்தை மட்டும் சுருக்கமாக சொல்லி முடிச்சிடுறேன். எனக்கு பிடிச்சது வந்து ஒரு சிறுகதை. அதில் வந்து வேலின்னு ஒரு சிறுகதை இருக்குது. நிறைய சிறுகதை வேறு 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 இதில் இருக்குது. வேலிங்கிறது ஒரு இலக்கிய பரிசு வாங்கின ஒரு சிறுகதை. அந்த சிறுகதையில் ஒரே ஒரு இடம் மட்டும் சொல்கிறேன். அது வந்து வெப்சைட்லேயே கிடைக்குது, நீங்கள் எங்கே வேணால் போய் படிக்கலாம். ஒரே ஒரு இடம் மட்டும் சொல்கிறேன். தன்னுடைய பெண், அதாவது தன்னுடைய தங்கச்சி வந்து மாசமாக இருக்கிறத பார்க்கறதுக்காக அக்காவும் அக்கா கணவரும் வராங்க. அந்த பொண்ணு வந்து கீழ்ஜாதி பொண்ணு, கணவனை காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்கா. கணவன் வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்காரு. ஆனால் சொந்த வீட்டிலேயே தீண்டாமையாக நடந்து நடக்க நடத்தப்படுற ஒரு பெண். அந்த பொண்ணு சமைச்சா அவங்க வீட்டில் இருக்கவங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த சமயத்தில் அவங்க அக்காவும் அக்கா கணவரும் வளகாப்பு செய்யறதுக்காக கேட்கறதுக்காக வராங்க. அப்போ அந்த மாமியார் வந்து வளகாப்பு செய்யறதுக்கான பணத்தை வாங்கிக்கிறாங்க. தொடர்ந்து அந்த அக்கா அக்கா கணவரையும் அவமானப்படுத்துகிறாங்க, அந்த பொண்ணையும் அமத அவமானப்படுத்துகிறாங்க. அந்த பொண்ணு வாங்கி வச்ச சம்பளத்தை எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க. இப்போ பாருங்க, அந்த பொண்ணு வந்து படித்த பொண்ணு.
வேலைக்கு போகிற பொண்ணு, சம்பளம் வாங்குற பொண்ணு, அந்த பொண்ணுக்கு எல்லா சுதந்திரமுமே இருக்குது, பொருளாதார சுதந்திரம் இருக்குது, கல்வி இருக்குது. இப்போ இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு மாசத்துக்கு முன்னாடி நான் இந்த புதிய தலைமுறையில் ஒரு ஒரு கட்டுரைக்கு பேசினேன். அதில் என்னன்னா, இந்த பெண் கல்வியும் பொருளாதார சுதந்திரமும் நம்ம குடும்பங்களிலிருந்து பெண்ணுக்கு தேவையான விடுதலையை அளிக்கிறதா இல்லை, அது பொருளாதார சுரண்டலா கூட சில சமயம் மாறி போயிடுச்சு அப்படிங்கிற அந்த கருத்தை அவங்க அன்னைக்கே வந்து நுண்ணிப்பா சொல்லி இருக்கிறாங்க. அந்த பணம் அவங்களுக்கு தேவைப்படுது, ஆனா அந்த பொண்ணை வந்து ஜாதி ரீதியா அவமானப்படுத்துறாங்க, அந்த பொண்ணை பொருளாதார சுண்டலுக்கு தான் உருவாக்குறாங்களே தவிர அவங்களுக்கு அந்த பொண்ணுக்கு உண்டான மரியாதை கிடைக்கல. அங்க ஜாதி ரீதியான சுரண்டலும் நடக்கிறது, பொருளாதார ரீதியான சுரண்டலும் நடக்கிறது. இரண்டுமே நடக்கும்போது அவங்களால இது பண்ண முடியல. இது வந்து அவங்க அப்பவே வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதை இப்பவும் பேச வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறது தான் நகைமுறை. அடுத்தது நாவல் வந்து ஒரு நாவல் சொல்லணும், சுழலில் மிதக்கும் தீபங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாவல். அந்த சுழலில் மிதக்கும் தீபங்கள் வந்து என்னன்னா, ஒரு நல்ல குடும்பம், அவர் கணவன் வந்து நல்லா சம்பாதிக்கிறாரு, நியூ டெல்லியில இருக்காங்க. இந்த பொண்ணு எம் எம்ஃபில் முடித்த பொண்ணு, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, எல்லாம் இருக்கு. அந்த பொண்ணு வயசு நாற்பத்தி ஆறு வயசு ஆகுது. அப்போ அந்த வீட்டுக்கு ஒரு பொண்ணு வரா. இந்த இவர்களோட பெரும்பாலான நாவல்கள்ல எப்படி இருக்கும்னா, அவங்க அந்த பெண்ணை வந்து யாராவது ஒருத்தர் யோசிக்க வைப்பாங்க, நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரு யோசிக்க வைக்கிற கூடிய ஒரு பொண்ணு வரா. அந்த பொண்ணு வந்து சொல்ற விஷயங்கள் எல்லாம் தான் எவ்வளவு அந்த வீட்டுல அடிமைப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறது அந்த பொண்ணுக்கு புரியுது. அந்த மூச்சு முட்டி இதுக்கு மேல இந்த வீட்டுல இருக்க முடியாது, இந்த அடிமைத்தனத்துல நம்ம இதுக்கு மேல இருக்க முடியாதுன்னு நம் எல்லாருக்கும் ஒரு நாள் தோணும் இல்லையா? அந்த மாதிரி தோணி நாற்பத்தாறு வயசுல அந்த பொண்ணு வீட்டை விட்டு வெளில போவா. அவ ஒன்றும் அந்த வீட்டை திறந்து போகல, அந்த கல்யாண வாழ்க்கையை வெறுத்து போகல, எனக்கு டிவோர்ஸ் வேணும் அது வேணும் அப்படியெல்லாம் போகல, எனக்கு ஒரு விடுதலை, ஒரு ஆசுவாசம் வேணும். இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் நம்ம எல்லாருக்குமே நடந்திருக்கும். அதுக்கப்புறம் அவளை என்னென்ன எதிர் எதிர்கொள்றா, அவ என்னென்ன பார்க்குறா, என்ன அனுபவிக்கா, அவ ஒன்றும் பண்ண மாட்டா. ரிஷிகேஷ் போவா, ஒரு ரெண்டு மூணு நாள் இருப்பா, வந்துருவா. ஆனால் அந்த குடும்பம் அவளை சேர்த்துக்கவே சேர்த்துக்காது. ஆனால் அந்த நாற்பத்தாறு வயசுல வீட்டை விட்டு வெளில போகிறது அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அந்த காலத்துல யார் எழுதுனாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம். அந்த பெண்ணிய கருத்துக்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. இதை தொடர்ந்து வந்து பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய அழுத்தங்களை வீடு எப்படி கொடுக்குது, எந்த மாதிரி கொடுக்குது அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா பதிவு பண்ணியிருப்பாங்க. நீங்க என்னதான் படிச்சிருந்தாலும் சரி, என்னதான் நீங்க சம்பாதிச்சாலும் சரி, கணவன் எவ்வளவு சம்பாதிச்சாலும், எவ்வளவு முற்போக்குவாதியாக இருந்தாலும் சரி, ஒரு குடும்பம் ஒரு பெண்ணை தொடர்ந்து எப்படி அடிமைப்படுத்துகிறது அப்படிங்கிறத வந்து அவங்க தொடர்ந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது வந்து பாதையில் பதிந்த அடிகள். கார்த்திக் புகழேந்தி நிறைய விஷயங்கள் சொன்னாரு.
அந்த மணலூர் மணியம்மை கேரக்டரை வந்து நான் ராஜம் கிருஷ்ணன் அவங்களோட கேரக்டராகவே நான் பார்க்குறேன். அந்த அளவுக்கு வந்து ரெண்டு பேரும் அந்த சிமிலாரிட்டி இருக்குது. அந்த மூடத்தனத்தை எ தொடர்ந்து எதிக்கிறதுல அவங்களுடைய குரல் தொடர்ந்து ஒலிச்சுக்கிட்டே இருக்குது. அவங்களோட உண்மையான பேர் மணியம்மை பேர் வாலாம்பா. மணியா இருக்கா மணியா இருக்கா மணிமணியா இருக்கா பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டாம் தாரமாக கல்யாணம் பண்ணி கொடுக்கப்பட்டவங்க. ரெண்டாம் தாரமாக கல்யாணம் பண்ணி கொடுத்து சீக்கிரமே கணவர் இறந்துடுறாரு. நார்மடி பட்டு முடி மழிக்கப்பட்டு அவங்க வந்து அம்மா வீட்டுக்கே வந்துடுறாங்க. அம்மாவோட ஒரு ஊருக்கு பயணம் போகிறாங்க. பயணம் போகிற இடத்துல வந்து அவங்க அம்மா வந்து என்னால் நடக்க முடியலன்னு வருத்தப்பட, செருப்பு போட்டுட்டு நடக்கக்கூடாது அவங்க, அதனால் வெறுங்காலில் நடக்கிறாங்க. இப்போ நடக்க முடியலன்னு அவங்க அம்மா வருத்தப்படும் போது ஒரு யாராவது ஒருத்தர் வண்டி கட்டிட்டு வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வருத்தப்படுறாங்க. அப்போ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கைகேயெல்லாம் ரதம் ஓட்டினால நம்ம ஏன் வண்டி ஓட்டக்கூடாது? பசுமாட்டை கட்டி பாலை கறக்க நமக்கு தர திராணி இருக்கு, அப்போ நம்மளால ஒரு காளை மாட்டை கட்டி வண்டி ஓட்டக்கூடாதா அப்படின்னு அவங்க திங்க் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு கதாகலாட்சேபம் போறாங்க. அங்கேயும் அப்படிதான் சொல்றாங்க, திரௌபதி சிரிச்சா அதனாலதான் மகாபாரதம் வந்துச்சு, நம்ம வந்து பொம்மநாட்டிங்கெல்லாம் சிரிக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து இவங்க யோசிச்சு இவங்க மறுபடியும் இது பண்றாங்க. இல்லையே, அந்த இடத்துல வந்து திரௌபதி சிரிச்சதுனால மட்டுமா வந்தது, ஏன் சிரிக்கக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு விஷயமும் பால் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி முடிமழிக்கப்பட்ட பாட்டிகளெல்லாம் இப்போ நல்ல வேலையாக பார்க்க முடியறதில்ல. பார்த்துருக்கோம் நம்ம. அதெல்லாம் எவ்வளோ ஒரு கொடுமையான வாழ்க்கையை, அப்படி ஒரு வாழ்க்கை இருந்திருக்கு அப்படிங்கிறத படிக்கும்போது அவ்வளோ ஒரு பெயினாக இருக்குது. அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவங்க. ஒரு கட்டத்தில் வந்து காந்தி வருகைக்கு பிறகு மணலூர் மணியம்மை வந்து டோட்டலாக வந்து மாறுறாங்க. அவங்கள வந்து இந்த புடவையெல்லாம் மாற்றிக்கிட்டு சட்டை போட்டுக்கிட்டு, இந்த நடக்கும்போது வந்து தடையாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக வேஷ்டி போட்டுட்டு மேலே ஒரு சட்டை போட்டு இப்படி ஒரு துண்டு போட்டுட்டு, அவங்க சொன்னாங்க இல்லையா வண்டி ஓட்டுறது, அதனால் அவங்க அந்த சைக்கிளை ஓட்ட ஆரம்பித்தாங்க. அந்த வண்டி ஓட்டுறதுங்கிறது ஒரு பொண்ணுக்கு எப்படி ஒரு சுதந்திரத்தை கொடுக்கும் தெரியுமா? அது அது எனக்கு ஒரு பயம், எனக்கு என்னால் ஃபீல் பண்ண முடியுது. ஒரு ஒரு இடத்துக்கு நானே யாரோட துணையும் இல்லாமல் போக முடியும் அப்படிங்கிற அந்த அந்த ஃபீலை வந்து அவங்க அந்த எழுத்துல கொண்டு வந்திருப்பாங்க. அந்த சைக்கிளை ஓட்டிட்டு அவங்க வந்து அந்த பொது முதல்ல காங்கிரஸ் கட்சியில தான் சேருவாங்க. அந்த காங்கிரஸ் கட்சியில நடக்கிற அந்த பிரச்சனைகள் அந்த விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து அவங்கள ரொம்ப பாதிச்சிரும். அவங்க பெண்களுக்கு சொத்துரிமை இல்லாததை பற்றி எல்லாம் அதில் ரொம்ப பேசியிருப்பாங்க. ஏன்னா அவங்க தம்பியோட இடத்துல தான் இருந்திருப்பாங்க. ஸோ அந்த தம்பி வந்து இவங்க இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதுனால அவங்க தம்பி அவங்க அம்மா எல்லாருமே கைவிட்டுருவாங்க. அதனால அந்த ஊர்லேயே வந்து அவங்களுக்கு ஒரு வீட்டை வாங்கி அவங்க அந்த வீட்டில் தனியாக இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த கிராமத்து மக்கள் மூ எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. அந்த ஆதரவில் அந்த வீடு ஜப்தியாக இருக்குது. அவங்க மேலே வழக்கு வந்திருக்கு. அந்த வழக்கு நடக்கும்போது அந்த கோர்ட்லேயே கேட்பாங்களாம், ஏன்பா யார் மணலூர் மணியம்மை கேஸா, ஏம்மா ஏம்மா உன் மேலே இவ்வளோ வழக்கு, வேற வேலையே இல்லையா யாருக்கும் அப்படின்னு கேட்பாங்களாம். அந்த அளவுக்கு வழக்குகள் வந்து தொடர்ந்து நடந்திருக்கு.
அவரோட இறுதி முடிவு வந்து என்ன அப்படின்னா, ஒரு மான் முட்டி இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு வழக்கு இருக்கு. அவங்க மான் முட்டி தான் இறந்தாங்களா இல்லை ஏதாவது ஒரு சதியில இறந்தாங்களா அப்படிங்கிறது ராஜம் கிருஷ்ணனுக்கு தெளிவா தெரியல. அவங்க கூட இன்னொருத்தரை கூட்டிட்டு அந்த கல ஆய்வுக்கு போய் எல்லா இடமும் தேடுறாங்க. நிறைய பேர்கிட்ட கேட்குறாங்க. அவங்க எல்லாருமே வந்து மான் முட்டி இறந்துச்சு, கால் முட்டி காலை முட்டி இறந்தாங்க, இல்லை யாரோ குத்திட்டாங்க அப்படின்லாம் விதவிதமாக சொல்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே டயர்டாகி ஒரு இடத்துல உக்காந்துடுறாங்க. உக்காந்துட்டு சரி போகலாம், எல்லாம் சொல்கிறாங்கல்ல அவ்வளோதான் போகலாம் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை எனக்கு இதை வந்து இதை முழுசாக தெரிஞ்சுக்காம நான் இந்த இடத்த விட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேயே உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து யாரோ வந்து யார் நீங்கள் வித்தியாசமாக இருக்கீங்கன்னு ஒருத்தர் வந்து பேசுகிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, ஆமாம் நான் பார்த்தேன், அந்த பையன் வந்து அந்த மானை வந்து அவன் தான் வளர்த்துட்டு இருந்தான், அவன் தான் வந்து வெள்ளை ஆடை அணிஞ்சவங்களை வந்து அந்த மானுக்கு வெள்ளை ஆடை பிடிக்காது, அதனால அந்த வெள்ளை மா காமிச்சு அவன் முறுக்கி ஏற்றி அவன் தான் வந்து அனுப்பி விட்டான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு நிம்மதியாயிருக்கு. அதாவது அந்த கல ஆய்வை அவங்க எவ்வளோ ஒரு அர்ப்பணிப்போட பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம இதில் பார்த்தாகணும். அந்த அளவுக்கு அந்த உண்மையை அழிஞ்சிக்கிற அந்த தீவிரம் வந்து அவங்க கிட்ட இருக்கு. அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி சொல்லணும். அது வந்து கடைசியில் அவங்க கிட்ட கேட்டிருக்காங்க. அதாவது போரூர் ராமச்சந்திரா இதில் இருக்கும்போது அடுத்த செம்பதிப்பா எதை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லும்போது டாக்டர் ரங்காச்சாரி, டாக்டர் ரங்காச்சாரியோட வாழ்க்கை வரலாறு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய இடத்துல தேடி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதோட எனக்கு அதோட பிரி இது பதிப்பு எனக்கு கிடைக்கல, என்னால் அதை படிக்க முடியல, எப்படியாவது நான் அதை தேடி கண்டுபிடிச்சி படிச்சிடணும். ஆனால் அதை பற்றி நிறைய பேர் எழுந்திருக்காங்க. நிறைய பிரசவங்களுக்கு அவர் போன கதைகளை பற்றி இவங்க வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து ஒருத்தர் சொல்லியிருக்காங்க டாக்டர் ரங்காச்சாரி இதை தான் செம்பதிப்பாக கொண்டு வரணும்னு. கே.பாரதி சொல்லியிருக்காங்க பாதையில் ப இது பாதையில் பதிந்த அடி படிகளை அது கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்களோட விருப்பம் யாதுவா இருந்ததுன்னா பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி அதை தான் செம்பதிப்பாக கொண்டு வரணும் அப்படின்னு வந்து ராஜம் கிருஷ்ணனே விரும்பியிருக்காங்க. ஏன் விரும்பியிருக்காங்க அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு பக்க நாவல். அந்த எழுநூறு பக்க நாவலில் வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பாரதியோட வாழ்க்கை அதில் எல்லாம் இருந்தாலும் முக்கியமான அதில் இருக்கிறது பாரதிக்கு அப்புறம் செல்லம்மாக்கு என்ன நடந்தது, செல்லம்மாக்கு என்ன நடந்தது, அவன் யார், அது அந்த பாரதியோட மனைவிக்கு இந்த சமூகம் பண்ண கொடுமை என்ன அப்படிங்கிறத தான் அதில் எழுதியிருக்காங்க. சொல்லும்போது எனக்கு பயங்கரமாக குரல் நடுங்குது. அந்த செல்லம்மாக்கு அவருடைய மனைவியை, ஏன்னா சமூகத்தோட நிர்பந்தங்களை தாங்க முடியாம அந்த விதவை கோலத்தை ராமேஸ்வரத்துக்கு கூட்டிட்டு போய் அவங்க செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அது எவ்வளவு பெரிய அநீதி அப்படிங்கிறத வந்து அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அதுதான் முக்கியம். ரெண்டாவது, ராஜம் கிருஷ்ணனோட எழுத்துக்கள்ல ஒரு மிகைப்படுத்தலோ ஒரு உணர்ச்சி குவியலோ ஒரு பெரிய வர்ணனைகளோ எல்லாம் பெருசாக இருக்காது. உண்மையை பதிவு பண்ணணும், தரவுகளை கொண்டு வரணும், கல ஆய்வில் நம்ம என்ன பார்த்தோமோ அதை கண்டிப்பாக கொண்டு வரணுங்கிற ஒரு தீர்க்கம் அவங்க கிட்ட இருக்கும். மொழி நடை பயங்கர தூய தமிழில் இருக்கும். கொஞ்சம் கலோக்கியலாக எழுதலாமேன்னு கேட்டப்ப கூட இல்லை இல்லை நான் இப்படி தான் எழுதுவேன் அப்படிங்கிற ஒரு அவங்க கிட்ட அந்த ஒரு பிடிவாதம் இருந்திருக்கு. அவங்க அதை அப்படியே அவ்வளோ இதுவாக எழுந்திருக்காங்க. அந்த பாரதி செல்லம்மா வந்து இப்போ வந்து பாரதி செல்லம்மா அப்படிங்கிற பேரில் காலச்சுவடில் அடுத்த பதிப்பாக வந்திருக்கு. ஏன்னா பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதியில் செல்லம்மாங்கிற பேர் வரல அப்படிங்கிறதுனால பேரை மட்டும் மாற்றி காலச்சுவடில் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப முக்கியமான கதை அது. அதில் வந்து பாரதி வந்து காசிக்கு போனதுலேருந்து அந்த கதை இருக்குது. அவங்க சித்தி சின்னம்மா அப்படின்னு ஒருத்தங்க இருந்திருக்காங்க செல்லம்மா கூட. அவங்கக்கிட்ட மூணு அவங்க எழுதி அவங்கள பற்றி எழுதின மூணு நோட் புக் வந்து அவங்களோட சகுந்தலா பாரதி கொடுத்துருக்காங்க, செல்லம்மாவுடைய மகள். அதை வந்து ராஜம் கிருஷ்ணன் வாங்கி இந்த கதைகளை எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட சகோதரி சொர்ணம்னு ஒருத்தர் கடையூரில் இருந்திருக்காங்க. அவங்களையும் போய் பார்த்து இதை பற்றி ஃபுல் எழுநூறு பக்கம், அந்த எழுநூறு பக்கத்துலையும் பார்த்தீங்கன்னா வெறும் பாரதியை பற்றி இருக்காது, பாரதியோட குடும்பம் இதனால் பாரதியோட செயல்கள்னால பா அந்த காலகட்டத்தில் என்னென்னலாம் அனுபவிச்சாங்க அப்படிங்கிறத செல்லம்மா பார்வையில் சொல்லியிருப்பாங்க. அதுதான் இந்த நாவலோட ஸ்பெஷல். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்க அவங்கள நான் ஏமாற்றிட்டாங்க செஞ்சுட்டாங்க எல்லாம் என்ன வேணால் சொல்லலாம். யார் யார் ஏமாறாமல் இருக்கும், எல்லாரும் ஏமாறுறவங்க தான். பண்ணிட்டாங்க, பண்ணவங்க எப்படியோ இருக்கட்டும், ஆனால் கை கொடுத்தவங்க நிறைய பேர் இருந்தாங்க. திலகவதி ஐபிஎஸ், கே பாரதி, இன்னும் எத்தனையோ ஒரு நல்ல மனிதர்கள் அவங்கள காப்பாற்றிருக்காங்க, போய் பேசியிருக்காங்க. அவள் விகடன் பேட்டிக்கு அவங்க போகும்போது கொஞ்சம் விரக்தி, ஐ ஆம் டஸ்ட், எதுக்கு என்கிட்ட பேட்டி கேட்க வந்தீங்க அப்படின்லாம் கூட ஒரு முறை கேட்டிருக்காங்க அந்த பேட்டியை படிக்கும்போது. ஆனால் அதுக்கப்புறம் அவங்களே சமாதானம் ஆகி நிறைய நல்ல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. கடைசி வரைக்கும் நிமிர்வோடையும் செருக்கோடையும் நான் இந்த பெண்ணிய பெண் குரல் கொடுப்பேன் அப்படிங்கிறதுல ரொம்ப பிடிவாதமாக, அதாவது மற்றவங்கெல்லாம் சோசியல் விஷயங்களுக்காக சமரசம் பண்ணிக்காம திரும்ப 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 பெண் விஷயங்கள், இந்த சமூக நீதி, மூட நம்பிக்கை, இதையெல்லாம் எதிர்த்து அவங்க பேசியிருக்காங்க. வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிகவும் நன்றி.